ராஜஸ்தான் காஸ்மோ கிளப் ஃபவுண்டேஷன் இந்த இந்த ஃபவுண்டேஷன் மூலியமா நாங்க கிளாத் பேங்க்ன்ற ஒரு இனிஷியேட்டிவ ஒரு தேர்ட்டி இயர்ஸா நடத்திட்டு வரோம் இது எங்க தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இயர் முப்பத்தி ஒன்னாவது வருடத்தில் நாங்க இந்த இயக்கத்தை முன்னே கொண்டு போகிறோம் இதுல மெயினான மூணு கருத்துக்கள் இருக்கு மூணு மூணான மூணு விஷயமான இதுல ஆக்டிவிட்டீஸ் நடக்கின்றது ஃபர்ஸ்ட் வந்து கஜ்பர் கப்படா செகண்ட் வந்து நியூ கிளாத் ஸ்கீம் நியூ ஸ்கூல் யூனிஃபார்ம் என்ற மூணு வகையில எங்களோட ஆக்டிவிட்டிஸ் இதுல நடந்து வருகிறது கஜ்பர் கப்தான்றது பழைய யூஸ் பண்ண ஆடைகளை வீட்டு வீடா போயிட்டு இல்ல இன்ஸ்டியூட்ஸ் மூலியமா கார்ப்பரேட்ஸ் மூலியமா நாங்க கலெக்ட் பண்ணிட்டு இந்த கலெக்ட் பண்ண கிளாத்ஸ கரெக்டா வாஷ் பண்ணிட்டு யூசபிள் எது இருக்கு நான் யூசபிள் எது செக்ரிகேஷன் பண்ணி டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணி ப்ராப்பரா லாண்ட்ரி பண்ணி ஒரு லாண்ட்ரோ மேட் பண்ணிட்டு நல்லபடியா நீட்டான பேக்கிங் பண்ணிட்டு வேரியஸ் சைஸஸ்ல செக்ரிகேட் பண்ணிட்டு அவைகளை வந்து எங்களோட ஆர்சிசி ஸ்மை ஸ்டோர் என்ற எங்களோட ஷோரூம் இன்டர்நேஷனல் பிராண்டோட ஷோரூம் எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி அஞ்சு ஷோரூம் சிட்டிக்கு வேரியஸ் பார்ட்ஸ்ல இந்த மாதிரி ஆர்சிசி ஸ்மைல் ஸ்டோர் என்ற ஷோரூம்ஸ் வந்து ஓபன் பண்ணி வந்துட்டு இருக்கோம் இப்போதுக்கு அஞ்சு ஷோரூம் இருக்கு இந்த வருஷம் இன்னும் ரெண்டு ஷோரூம் வரும் டோட்டலா பதினோரு ஷோரூம் இனிஷியலி பண்றதுக்கு ஐடியா இருக்கு எஸ் சார் ரோட் ஆவடி

ஒரு சரியான கேள்விதான் இருபது ரூபாய் வாங்குறது வந்துட்டு யாரோ இலவசமா கொடுக்குறாங்க அது வாங்கும் போது அவங்களுக்கு மனசுல இருக்கும் நான் இது என்னோட பணத்தை கொடுத்து வாங்குறேன் அவங்களுக்கு அந்த இது இருக்கணும் ஏன் காசு எனக்கு யாருமே தரல நான் இருபது ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன் அதுக்காக தான் இருபது ரூபாய்

கியூல இருக்கிறது வந்துட்டு நாங்க ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் போல போயிருக்கோம் ஆல்ரெடி ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அதே இடத்துல இன்னொரு பத்து பேர் உள்ள போனாங்கன்னா அவன கசா முசா இருக்கும்போது அவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது அங்க என்ன சொல்லுவோம் நீங்க வாங்க டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்க அந்த இடத்துல வாங்கிட்டு டயர் ரூம் ஓட என்ன சின்ன சின்ன இடம் அந்த இடத்துல டயர் ரூம் சரியும் தரும் பதினஞ்சு பேர் போயிட்டு ஆல்ரெடி அங்க இருந்துட்டு டயரே பண்ண முடியல எனக்கு என்ன தேவை இருக்கோ தெரியாம வாங்கிட்டு அதுக்காக ஜென்ரலி இது பண்றது நீங்க வச்சிருந்தா டயர் ரூம் இருக்காது 100% எல்லா இடத்துல டயர் ரூம் இருக்கு அஞ்சு இருக்குது அஞ்சுத்துலயும் டயர் ரூம் இருக்கு

இது பண்ணது வந்து ஒரு துல்லி அளவுக்கு இல்ல இன்னொரு பண்ண வேண்டியது கடல் போல் அந்த மாதிரி இருக்கு சோ நிறைய இதுலயே வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணணும் இப்போ இதுல வந்து நாங்க ஆர்சிசி மூலியமா ராஜஸ்தான் காஸ்மோக்ல ஃபவுண்டேஷன் இந்த கிளாத் பேங்க் மூலயமா மூணு வகைகள் நம்ம சார்ட் அவுட் பண்றோம் ஒண்ணு யூஸ் பண்ண துணிகளை என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாமட்டாச்சு இப்ப இருக்கிற அப்பப்போ மாத்திட்டே இருக்காங்க சோ அந்த என்ன பண்றது எங்க போடுறது சோ அவங்க பிரச்சனையை தீக்கிரம் அந்த அவங்க துணியை நம்ம எடுத்து வரோம் செகண்ட் வந்து இது வந்து கார்பரேஷன் போச்சுன்னா டம்ப் யார்டுக்கு போயிட்டு எல்லா டம்ப் டம்ப்யார்டும் எப்படி ஃபுல்லா இருக்கு கார்பேஜோட பொல்யூஷன் பெரிய ப்ராப்ளமா இருக்கு வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் பொல்யூட்டர் வந்து யூஸ் கிளோத் தான் சோ அந்த யூஸ் கிளாத் நாங்க எடுத்து வேஸ்ட் பண்ணாம அது ஒரு ரீயூஸ்ல போடுறோம் சஸ்டைனபிலிட்டின்ற கான்செப்ட் கொண்டு வரும் தேர்ட் வந்து தேவைகள் யாருக்கு என்ன தேவை இருக்கோ அவங்களுக்கு வந்து அந்த துணியை வந்து நல்லபடியா நல்ல முறையா ஒரு இவ்வளவு டீசென்டா ஒரு நல்ல பேக் பண்ணி டிஸ்இன்பேக்ட் பண்ணி ஒரு ஷோரூம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து அவங்க வந்து ஒரு ஒரு உரிமையோட அந்த துணிகளை போயிட்டு வாங்கிட்டு அதை யூஸ் பண்ற அளவுக்கு அத பேக் பண்ணிட்டு கொண்டு வரோம் சோ இந்த மூணு வகைகள் சோ தேவை இருக்கு அது கொடுக்கறது தேவையில்லாத எடுக்கிறது அது மட்டும் இல்லாம ஒரு பொல்யூஷன்ன்ற ஒரு பெரிய சஸ்டைனபிலிட்டி கான்செப்ட் கொண்டு வரது தான் எங்களோட இயக்கத்தோட இது வந்துட்டு ஒன்லி பழைய துணி இல்ல இப்போ இன்னைக்கு எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு தி சிறிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஆஹ் சோ இது வந்து கெடுபதுக்கப்புறம் அழிவ ஸ்கீம்ஸ் வந்து நியூ குலாஸ் ஸ்கீம் அண்ட் நியூ ஸ்கூல் யூனிஃபார்ம் நியூ கிளாத் ஸ்கீம்ல வந்துட்டு இப்போ புது வருஷம் பரப்பு இருக்கு தீபாவளி இருக்கு பொங்கல் இருக்கு அது போல இடத்துல வந்துட்டு எல்லாருக்குமே போயிட்டு அவங்க அப்ளிகேஷன் வரும் சரி எங்களுக்கு வந்துட்டு வேஸ்ட் வேணும் தோத்தி வேணும் சாரி வேணும் நைட்டி வேணும் அவங்களுக்கு இது போல மோர் தென் ஃபைவ் தௌசண்ட் பீப்புள் ஒரு ஐயாயிரம் பேருக்கு வந்து புது துணி எடுத்து தரோம் அதுல அந்த பழைய துணி அந்த கான்செப்ட் இல்லை இன்னைக்கு இருக்கிறதுல வந்துட்டு முப்பத்தி ஒரு டிஃப்ரெண்டான ஆர்கனைசேஷன் லெப்ரஸி ஹோம்ஸ் ஓல்டு ஆர்கனைஸ் ஹோம்ஸ் அது போல அவங்கள கூப்பிட்டுட்டு இது கொடுத்துட்டு இருக்கோம் இது

சுமார் ஒரு மூணு லட்சம் துணிகள் கலெக்ட் பண்ணிடும் அந்த ஒரு ரெண்டு லட்சம் துணிகள் தான் யூஸ் பண்ற மாதிரி இருந்து துணி வேஸ்டா போச்சு பட் இந்த ரெண்டு லட்சம் துணிகள் இந்த ஸ்மைல் ஸ்டோர்ல வச்சா கூட சார் சொல்ற மாதிரி அந்த சைசஸ் எல்லாம் பத்த மாட்டேங்குது நிறைய ரீச் நிறைய பேருக்கு இந்த விஷயத்த தெரிஞ்சு வச்சுட்டு அவங்க எல்லாம் எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு எங்ககிட்ட இந்த மாதிரி யூஸ் இருக்குன்னு அவங்க எங்ககிட்ட கிட்ட கொடுத்தாங்கன்னா அவங்க இத வந்து நல்ல முறையால மறுபடியும் ப்ராசஸ் பண்ணிட்டு தேவையோ ஏன்னா இது வந்து நம்மளா போயிட்டு செலக்ட் பண்ணி வாங்குறது கிடையாது வர்றதுல வந்து நாங்க அதை வந்து வேற சைசஸ் அடக்கி வைக்கிறோம் எனக்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் தேவை இருக்கு நான் கடைக்கு போறேன் பட் யாராவது எக்ஸசைஸ் நாங்க அடக்கி வைக்க முடியும் அப்படின்ற அந்த அந்த கலெக்ஷன் அது எப்படி இன்னும் விஸ்தாரமா இன்னும் நிறைய பேருக்கு தெரிஞ்சு நிறைய பேர் எங்களை பண்ணி அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து இன்னும் நல்லபடியா இன்னொரு நல்ல முறையில அதை செயல்படுத்தலாம் எங்களுக்கு வர லைக் பெரிய பெரிய பேங்க்ஸ் இருக்குது எம்என்சி கம்பெனி இருக்குது அம்பத்தூர்ல ஐடி கம்பெனி இருக்குது டைட்டல் பார்க் இருக்குது எல்லாமே எம்என்சி போடுற ஸ்டாப்ஸ் அவங்களுக்கு எவ்ரி சீசன் அவங்க மாத்தினே இருக்காங்க அது துணி இங்கே போடணும் தெரியாது ஸோ நியூஸ் பேப்பர் விற்கிறதுக்கு காயில கடை இருக்குது ஆனா பழைய துணி நீ எங்களுக்கு கொடுத்துட்டா நாங்க மக்களுக்கு சேவை பண்ண முடியும் தேவையான ஆளுக்கு நாங்க கொடுக்க முடியும் இது ரெண்டாயிரத்தி மூணாவது எங்களுக்கு இருக்குது நியூ ஸ்கூல் யூனிஃபார்ம் அதுவும் வருஷம் வருஷம் இந்த இந்த ஸ்கூல் பார்த்துட்டு எங்களுக்கு வர லிஸ்ட் பிரகாரம் அதெல்லாம் அவங்களுக்கு அவங்க சைஸ் பிரகாரம் துணி கொடுக்குறோம் அவங்களுக்கு அதுவும் சேவை பண்ணுறோம் ஸோ உங்கள் நாலேஜில் இந்த மூணு சேவையில் நாங்கள் பண்ணுறது உங்கள் நாலேஜில் ஏதாவது உங்கள் சைட்லேருந்து வந்துவிட்டா எங்களுக்கு ரொம்ப பெரிய பெரியவோ உதவியாக இருக்கும் அண்ட் இந்த நியூ நியூ கிளாத் ஸ்கீம்ல இந்த கப்தான் கலெக்ஷன் டிரைவ்ல இப்போ நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறது வந்து இப்போ எங்களுக்கு இந்த வருஷம் வந்து ஃபோர் கம்பெனி கம்பெனி பார்க்லேஸ் பேங்க் அமேசான்லயும் நாங்க பேசிட்டு இருக்கோம் அவங்க எம்ப்ளாயிஸ் எல்லாம் இப்போ பல இடத்துல போயிட்டு இப்ப ஒரு ஒரு துணி கலெக்ட் பண்ணாலும் அதுக்கு ஒரு காஸ்ட் உண்டு இப்ப நம்ம பொதுவா என்ன நினைக்கிறோம் இது ஒரு துணி ஃப்ரீயா வந்திருக்கு எங்களுக்கு எடுத்து இருபது ரூபான்னு விற்கிறாங்கப்பா அப்படின்றது கிடையாது இந்த துணி வந்து அவங்க அவங்க சென்டர்ல போய்ட்டு கலெக்ட் பண்ணிட்டு அதை ஒரு ஒரு துணியை வாஷ் பண்ணி கொண்டு வரதுக்கு எங்களுக்கு ஹோம்ல எங்களுக்கு காஸ்ட்லே அது வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ருபீஸ் ஆயிடுது ஸோ அந்த ஏன்னா எவ்ரிதிங் காஸ்ட் மணி அங்க போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வர்றது அதுக்குள்ளார ஸோ மினிமம் எங்களுக்கு காஸ்ட்லேயே டுவெண்ட்டி செவன் தேர்ட்டி ருபீஸ் வந்துருது பட் இருந்தாலும் இதெல்லாம் பழைய கார்ப்பரேட்ஸ் அவங்க வந்து அவங்க ஒரே இடத்துல பார்க்லேஸ் பேங்கோட எம்ப்ளாயிஸ் இருக்காங்க அவங்க எல்லாம் இந்த மாதிரி போன வருஷம் எங்களுக்கு பூனல கூப்பிட்டு அவங்க ஒரு டைப்ல வந்து என்டையர் பேங்க்ஸோட எம்ப்ளாயிஸ் வந்து பல ஆயிரம் துணி கலெக்ட் பண்ணி எங்கிட்ட கொடுத்தாங்க இதே மாதிரி கிரேட்டர் கார்பரேஷன் ஆஃப் சென்னை வந்து எங்களை வந்து சஸ்டைனபிலிட்டி பார்ட்னர் அப்படின்ற ஒரு முகாம்லயே எங்களுக்கு சர்டிஃபைட் பண்ணிட்டு நாங்க அபிஷியலா கிரேட்டர் கார்பரேஷன் ஆஃப் சென்னையோட சஸ்டைனபிலிட்டி பார்ட்னர் ஃபார் ரியூஸ்ட் கிளாத்ஸ் அப்படின்ற ஒரு இதுல வந்து எங்களுக்கு சர்டிபிகேட் வழங்கி வி ஆர் பார்ட் ஆஃப் வி ஆர் தேங்க்ஃபுல் டு ஜிசிசி ஃபார் கிவிங் அஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சோ நாங்க அவங்களோட டைப் பண்ணிட்டு சோ லாஸ்ட் இயர் கார்பரேஷனே வந்து இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் டிரைவ் நடத்திட்டு வந்தாங்க இந்த கலெக்ஷன் டிரைவ்ல அவங்க துணி கலெக்ட் பண்ணி எங்ககிட்ட கொடுத்தாங்க அது வந்து நாங்க மறுபடியும் இதே ப்ராசஸ்ல நீட் பண்ண கிளீன் பண்ணிட்டு இந்த முகாமை இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம் தேங்க் யூ தேங்க் யூ சார் ஆச் த ஃபேமீன் இயர் இந்த வரைக்கும் வணக்கம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் ராஜஸ்தான் ராயல் கிளப் ரொம்ப நல்ல ஸ்கீம் வந்து இல்லாதவனுக்கு புத்தோடைகள் மற்றும் உணவில் நிறைய டோனேட்டர்ஸ் வச்சு அவங்கள இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க என்று தெரியும் ஏன்னா அவங்க டைட்டிலே வந்து ஸ்ப்ரெட் த ஸ் ஸ்மைல்னு வச்சுருக்காங்க ரொம்ப நல்ல விஷயம் எல்லோரும் புத்தாண்டு சிறப்பாக நல்லா இருக்கணும் வாழ்த்துக்கள்